உடற்பயிற்சி ஃபார் எக்ஸாம்பிள் புஷ்அப்ஸ் இப்போ ஒருத்தவங்க பண்ணுறாங்க அப்படின்னா அந்த புஷ்அப்ஸ் பார்த்தோன்னா ரொம்பவே வந்து ஃபாஸ்ட்டாக வந்து பண்ணுறாங்க. ஸோ எந்த அளவுக்கு நம்ம உடற்பயிற்சி நம்ம ஒர்க் அவுட்டை பார்த்தோன்னா ஸ்லோவாக பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நம்மளோட மசில் க்ரோத்துக்கு நல்லது. ஸோ நீங்கள் எவ்வளோ ஸ்பீடாக ஒர்க் அவுட் வந்து பண்ணுறீங்க, அதாவது எவ்வளோ ஃபாஸ்ட்டாக வந்து ஒர்க் அவுட் பண்ணுறீங்க, எவ்வளோ அதிகமாக வெயிட் வச்சு ஒர்க் அவுட் பண்ணுறீங்க அப்படின்றது மேட்ரே கிடையாது. கரெக்டான ஃபார்மில் கரெக்டான வெயிட் வச்சு ஒர்க் அவுட் பண்ணுறீங்களா அப்படின்றது தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அதனால் முக்கியமாக ஒர்க் அவுட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பார்த்தோன்னா வந்து ஃபாஸ்ட்டாக வந்து ஒர்க் அவுட் பண்ணாதீங்க. அப்படி பண்ணுறதுனால உங்களோட மசில்ஸ் பார்த்தோன்னா டேமேஜ் ஆகி ஸோ ரீக்ரோ ஆகாமல் இருக்கலாம். அதனால உங்களோட மசில்ஸ்லாம் நல்லா க்ரோ ஆகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பார்த்தோன்னா ஒர்க் அவுட் வந்து ஸ்லோவாக பண்ணுங்கள். ஃபார் எக்ஸாம்பிள் பைசப் கேர்ள் கூட எடுத்துக்கலாம். பைசப் கேர்ளுக்கு பார்த்தோன்னா ஒரு தம்பிள்ஸில் வந்து அப்வர்ட்ஸ், அதாவது மேலே போகும்போது நீங்கள் வந்து ஓரளவுக்கு நார்மல் ஸ்பீடில் போங்க. கீழே கொண்டு வரும்போது எந்த அளவுக்கு ஸ்லோவாக கொண்டு வரீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து ஸ்லோவாக வந்து கொண்டு வாங்க. அப்படின்னா தான் உங்கள் மசில்ஸ் பார்த்தோன்னா நல்லாவே வந்து எக்ஸ்பேண்ட் ஆகும், உங்கள் மசில்ஸும் ரீக்ரோத் ஆகும். அதனால் வந்து ஃபாஸ்ட்டாக வந்து ஒர்க் அவுட் பண்ணீங்க அப்படின்னா எந்த ஒரு யூஸுமே கிடையாது. அதனால் ஒர்க் அவுட்டை பொறுத்த வரைக்கும் எந்த ஒர்க் அவுட்டாக இருந்தாலும் நீங்கள் வந்து ஸ்லோவாக பண்ணி பழகுங்க. முக்கியமாக புஷ்அப்ஸில் நிறைய பேர் பண்ணுற மிஸ்டேக் இதுதான். புஷ்அப்ஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் எவ்வளோ ஸ்பீடாக பண்ணுறீங்க, எத்தனை பண்ணுறீங்க, ஆயிரம் பண்ணுறீங்க, பத்தாயிரம் பண்ணுறீங்க அப்படின்றதுலாம் முக்கியமே கிடையாது. ஸோ கரெக்டான ஃபார்மில் பத்து பண்ணாலுமே உங்களுக்கு பத்து பெனிஃபிட் வந்து கிடைக்கும். அந்த மாதிரி தான் புஷ்அப்ஸ்லாம். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஸோ நிறைய பேர் வந்து ஃபாஸ்ட்டாக வந்து ஒர்க் அவுட் பண்ணுறதுனால எந்த ஒரு யூஸுமே கிடையாது. நீங்கள் வந்து ஃபாஸ்ட்டாக வந்து ஒர்க் அவுட் செய்கிறதுனால உங்களோட மசில்ஸ்லாம் இன்ஜுரி ஆகும். ஒரு ரிசர்ச்சில் பார்த்தோன்னா வந்து ஆய்வு கொடுத்த அதிர்ச்சியான தகவல் என்ன அப்படின்னா, ஒரு ஆய்வில் பார்த்தோன்னா வந்து வாரத்துக்கு ஏழு புள்ளி அஞ்சு மணி நேரத்திற்கு மேலாக உடற்பயிற்சி செய்வது பார்த்தோன்னா நம்மளோட பாடியில் இருக்க மனசோர்வு அப்புறம் பார்த்தோன்னா மனநிலை கோளாறுகளை வந்து வழிவகுக்கும். மிதமான உடற்பயிற்சி செய்கிறதுனால உங்களுக்கு நல்ல தூக்கம் வந்து வரும். அது மட்டும் இல்லாமல் நல்ல தூக்கம் வரதுக்கு அது உதவியாகவும் இருக்கும். பாய்ஸுக்கு மறக்காமல் இந்த டிப்ஸ் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா நிறைய பேர் பாய்ஸ் வந்து நைட்டு வரைக்கும் தூக்கம் வராமல் வந்து நிறைய பேர் அவதிப்படுறாங்க. அப்படி இருக்கிறவங்க பார்த்தோன்னா மிதமான உடற்பயிற்சி செய்கிறதுனால உங்களுக்கு என்னென்ன நன்மைகள் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டும் நிறைய வீடியோஸ் வந்து போட்டிருக்கேன். ஸோ அந்த வீடியோவில் ஒரு வீடியோவோட லிங்க்கை பார்த்தோன்னா டிஸ்கிரிப்ஷன்லேயும் கமெண்ட் பாக்ஸ்லேயும் கொடுக்குறேன். அதாவது அதிகமாக நம்ம உடற்பயிற்சி செய்கிறதுனால என்னென்ன சைட் எஃபெக்ட், மிதமான உடற்பயிற்சி செய்கிறதுனால நமக்கு என்னென்ன பெனிஃபிட் கிடைக்கிது அப்படின்னு சொல்லிட்டு ஒரே வீடியோவில் வந்து போட்டிருப்பேன். ஸோ அந்த வீடியோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன்லையும் கமெண்ட் பாக்ஸ்லையும் இருக்குது. ஸோ மறக்காமல் அந்த வீடியோ கிளிக் பண்ணி பாருங்கள். அதனால வந்து இப்போ ஒரு ஒர்க் அவுட் பண்ணுறோம் அப்படின்னா நீங்கள் பார்த்தோன்னா வந்து ஸ்லோவாக பண்ணுங்கள். ஸோ அது மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து ஃபாஸ்ட்டாக வந்து ஒரு ஒர்க் அவுட்டை பண்ணுறீங்க, அதாவது ரொம்ப ஸ்பீடாக பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு பார்த்தோன்னா உடல் வலி, கை நடுக்கம், தலைவலி, இது மாதிரி பிரச்சனைகள் நிறையா வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. முக்கியமாக உங்களோட தசை சுளுக்கெலாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, முதுகு வலி, அது மட்டும் இல்லாமல் நோய் எதிர்ப்பு சக்தி குறையிறது, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளுக்கு வந்து உண்டாகும். இதெல்லாம் பார்த்தோன்னா வந்து ஓவர் ட்ரைனிங்கில் வந்து விட்டுரும், மசில் டேமேஜ், இது மாதிரி மசில் இன்ஜுரி, அது மாதிரி பிரச்சனைகளில் வந்து விட்டுரும். அதனால் ஒர்க் அவுட்டை பொறுத்த வரைக்கும் ஸ்லோவாக பண்ணுங்கள், எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாமல். அப்போனா தான் உங்களுக்கு பார்த்தோன்னா மசில் நல்லா ரிலாக்ஸ் ஆகும், உங்களோட ப்ரீத் இன் ப்ரீத் அவுட் ப்ராசஸும் நல்லாவே இருக்கும். அதனால் ஒர்க் அவுட்டை பொறுத்த வரைக்கும் எந்த ஒர்க் அவுட்டாக இருந்தாலும் ஸ்லோவாக பண்ணுங்கள். முக்கியமாக ஒரு ஜிம் கோச்சை வந்து உங்கள் பக்கத்தில் வந்து வச்சுட்டு நீங்கள் வந்து ஒர்க் அவுட் பண்ணுறது பெஸ்ட்டான சாய்ஸாக இருக்கும்.
என்ன தான் உங்களுக்கு வந்து ஒர்க் அவுட்டோட ஃபார்ம் தெரிஞ்சாலும் ஸோ நீங்கள் பண்ணும்போது தப்பு பண்ணுறதுக்கு எயிட்டி பர்சன்டேஜ் வாய்ப்பு, அப்படி இல்லாட்டி சிக்ஸ்டி பர்சன்டேஜ் வாய்ப்பு வந்து இருக்குது. அதனால் வந்து நல்ல ஜிம் கோச் அப்படி இல்லாட்டி நல்ல ஜிம் பற்றி தெரிஞ்சவங்க ஃப்ரெண்ட்ஸை கூட வச்சுட்டு வந்து ஒர்க் அவுட் பண்ணுங்கள். அது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நான் வந்து ஃபார்ம் கரெக்டாக பண்ணுறேனான்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட வந்து கேட்டு நீங்கள் வந்து ஒர்க் அவுட் வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸோ அதில் ஏதாவது கரெக்ஷன் இருந்துச்சுன்னா அவங்களே சேஞ்ச் பண்ணுவாங்க. புஷ்அப்ஸை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் பண்ணுற மிஸ்டேக்ஸ் பார்த்தோன்னா வந்து பொறுமையாக பண்ணால் வலிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ பொறுமையாக பண்ணால் வலிச்சிச்சு அப்படின்னா தான் உங்களுக்கு வந்து நிறைய பெனிஃபிட் கிடைக்கிது அப்படின்னு அர்த்தம், கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். அதனால வந்து ஃபாஸ்ட்டாக வந்து ஒர்க் அவுட் பண்ணுறதுனால வந்து நிறைய பிரச்சனைகள் வரும். புஷ்அப்ஸை பொறுத்த வரைக்கும் கீழே போகிறீங்க அப்படின்னா ஸோ நீங்கள் பார்த்தோன்னா வந்து கீழே போகும்போது பொறுமையாக போங்க. ஸோ மேலே வரும்போது கூட ஓரளவுக்கு ஸ்பீடில் கொஞ்சம் பொறுமையாக வந்து மேலே கூட வந்துக்கலாம். மறக்காமல் இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இன்றைக்கி மறக்காமல் இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுங்கள். ஸோ அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூட வர பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சு ஆல் இன் ஆப்ஷனில் செட் பண்ணிக்கோங்க. செட் பண்ணியிருக்கீங்களான்னு எனக்காக ஒரே ஒரு தடவை செக்கும் பண்ணிக்கோங்க. So until then signing off Yogesh. Bye guys.